தமிழ்நாடு அரசுப் பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி தொடர்பான சர்ச்சைக்குரிய சுற்றறிக்கை தரப்பட்டுள்ளது. பள்ளிகளில் போலி என்சிசி கேம்ப் நடப்பதற்கு பல்வேறு சர்ச்சைகள் கல்வித்துறை அமைச்சகத்தின் முன் நிற்கின்றன. திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் பெரம்பலூர் மாவட்ட பள்ளிகளுக்கு சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பான விநாயகர் விழா கொண்டாடுதல் என்ற சுற்றறிக்கையை அனுப்பியது. சர்ச்சையாகிய பின்னர் அந்த விளக்கத்தை தமிழ்நாடு அரசு ரத்து செய்தது. சென்னை அசோக் நகரிலுள்ள அரசுப் பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவாளர் விருந்தினராக அழைக்கப்பட்டுள்ளார். அழைப்பாளராக வந்த நபர் அறிவியலுக்கு எதிராகவும், மாற்றுத்திறனாளிகள் குறித்து அவதூறாகவும் பேசியுள்ளார். மாற்றுதிறனாளி ஆசிரியரிடம் வாக்குவாதம் செய்தது பெரும் பிரச்னையாகியுள்ளது. பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் உரிய நடவடிக்கை எடுத்து ஒழுங்கு செய்யவேண்டும் என உறுதியளித்துள்ளார். தாகத்தின் தலைமை ஆசிரியரை இட மாறுதல் செய்திருப்பதோடு 4 நாள்களுக்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சமூக செயற்பாட்டாளர்கள் மதசார்பின்மை அரசாக அடையாளப்படுத்தப்படுவது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளனர். விநாயகர் சதுர்த்தி சுற்றறிக்கை யாருடைய உத்தியில் அனுப்பப்படுகிறது? தலைமை ஆசிரியர்களுக்கு அரசுப் பள்ளி விருந்தினராக யாரை அழைக்கலாம் என்ற புரிதல் இல்லை. வி.சி.க துணை பொதுச் செயலாளர் ஆளூர ஷாநவாஸ் மாநிலங்களில் சமத்துவ சமூகநீதி கருத்துகளை பேச முடியாத நிலை குறித்து ஆக்கிரமிக்கப்பட்டார். நாம் தமிழர் கட்சியின் தமிழ்மீட்சி பாசறை கார்த்திஸ் செல்வன், இந்த விவகாரத்தில் திமுக வின் அதிகாரமே காரணமாக இருக்கிறது என கூறினார். பேராசிரியர் ஜவகர் நேசன், தேசிய கல்விக் கொள்கை மீறும் அரசியல் குற்றச்சாட்டுகளை அடிக்கடி முன்வைக்கிறார். திமுக செய்தி தொடர்பாளர்கள், இந்த விவகாரத்தை அரசியல் காழ்ப்புணர்ச்சி என கூறியுள்ளனர். தமிழ்நாடு அரசு பார்க்க வேண்டிய பணியில் ஈடுபட்டுள்ளதுடன், புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடும் நோக்கத்தில் உள்ளது. மாற்றுதிறனாளி ஆசிரியரை அவதூறாக பேசிய நபரை விலக்கி வைக்க அமைச்சர் உறுதியளித்துள்ளார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.